Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது நம்ம வியூவர்ஸு நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆன ஒருத்தர், இந்த அதாவது இதே மாதிரி தாடியில் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா சேவல் கோழிங்க, அதாவது நம்ம கல்வான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கல்வாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு கல்வாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோடைய நல்லது கெட்டது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? தேவைப்படாதுங்க, வேறு எது வேலை தான் பாருங்கள். தேவையில்லாமல் பார்த்துட்டு உங்கள் நேரத்தை வீணடிச்சிக்காதீங்க. அப்புறம் கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைம் வேஸ்ட் ப்ரோ, அது ப்ரோ, இது ப்ரோ, எதுக்கு ப்ரோ, ஓகேவா? சரிங்களா கைஸ்? அதாவது நம்ம கல்வா, அதாவது நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்களை பார்த்தீங்கன்னா நிறையா விதம் இருக்குது, நிறையா வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. உதாரணத்துக்கு நார்மல் வெப்போர் சேவல் இருக்குதா, அதில் வந்து காலில் முடி இருக்கும். அந்த காலில் முடி இருந்தால் கால் பஸ்ரா அப்படின்னுவோம். அதிலே 2-3 விதம் இருக்குது. அதே மாதிரி தலை மேலே வந்து மண்டை மேலே வந்து சோட்டி குப்பி, அதாவது மண்டை மேலே அப்படி முடி இருக்கும். இந்த காக்டெயில் குருவிக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முடி இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறது வந்து அது வந்து குப்பின்னுவோம், புல்புல் சோட்டின்னுவோம், சோட்டின்னுவோம், தலை குப்பின்னுவோம், கேப்புன்னுவோம், அந்த மாதிரி அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி இந்த கழுத்தில் முடி இல்லாமல் இருக்கும், அது வந்து கிராப்புன்னு சொல்லுவோம். நம்ம எல்லாமே வந்து கிராப் அடித்து விட்ட மாதிரி இருக்கும், முடியெல்லாம் இல்லாமல் இருக்கிறனால அது கிராப்புன்னு சொல்லுவோம். அதே வந்து சில வேறு நாட்டில் வந்து கிரேப்புன்னுவாங்க. நம்ம சொல்கிற விஷயத்தை அப்படியே வச்சு கிரேப்புன்னுவாங்க. அது வந்து கிராப்பு, அது ஒரு விதம் இருக்குது. அதே மாதிரி வந்து வால் கொஞ்சம் பெருசாக இருக்கிற நீட்டு வால் இருக்கிறது. நம்ம வெப்பர் கோழிலே நீட்டு வால், குட்டை வால், ஷார்ட் வால் இருக்குது. நிறைய விதம் இருக்குது. அதில் இதெல்லாமே ஒரு இப்போ வந்து இப்போ வெத்துக்காலில் இத்தனை இனம் இருக்கா, இதே மாதிரி கிளிமூக்கு, கத்திக்கால், நாட்டுக்கோழி, ஷோப் பேர்ட்ஸ், அந்த மாதிரி அதில் எல்லாத்துலேயுமே இந்த வெரைட்டி எல்லாமே இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். பார்க்குறது சிலது அழகாக இருக்கும், பார்க்குறது சில அமைப்பாக இருக்கும், சிலது ரொம்ப காரசாரமாக ரோசமாக இருக்கும். அந்த மாதிரி டிசைன் டிசைனாக வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அதில் ஒன்றானதான் இந்த கல்வா சேவல் கோழிங்க. இந்த கல்வா சேவல் கோழிங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த மூஞ்சி இருக்கு இல்லையா, அந்த காது வந்து தெரியாது. இந்த காதுக்கு மேலே மூடிக்கிட்டு இந்த காதுலேருந்து ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாகவே நம்ம தாடி வச்ச மாதிரியே ஃபுல்லாக முடி இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற கோழிங்க, பார்க்குறதுக்கு நல்லா ஃபேஸ் கட் நல்லா ஒரு பெருசாக கம்பீரமாக நல்லா இருக்கும். பார்த்த உடனே அந்த ஒரு 10 கோழி இருந்துச்சுன்னா 10 கோழியில் ஒரே ஒரு கல்வா கோழி இருந்தால் அது மட்டும் நமக்கு தனியாக தெரியும், வித்தியாசமாக நல்லா நல்லா அழகாக பெரிய தலைக்கட்டு மாதிரி தெரியும். காரணம் என்னென்னா அதுக்கு மூஞ்சில் இங்கே தாடி இருக்கும். தாடி இருக்கிறதுனால முடியெல்லாம் அப்படி புசு புசுன்னு இருக்கிறதுனால அவர் மட்டும் தனியாக தெரிவார். அதே மாதிரி சேவலாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு வந்து கல்வா சேவல் கோழிங்க வந்து பிடிக்காது. காரணம் என்னென்னா எதிரி வந்து இந்த முடியை பிடிச்சி அடிச்சிருமா, புரியுதுங்களா? அது எதிரி பிடிச்சி அடிச்சிச்சுன்றதுனால அடிபட்டுரும், சீக்கிரமாக நம்ம அடி வாங்கிட்டோம் நம்ம கோழிங்க, அதனால கல்வாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. அப்போ ஆப்போசிட் சில பேர் சொல்லுவாங்க, கல்வா எனக்கு அல்வா மாதிரி நான் அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி நிறைய பிட்டெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி வந்து கல்வா விதத்தில் சில மைனஸ் ப்ளஸ் வந்து அவங்கவுங்க நினச்சிக்கிறது தான், மற்றபடி அதில் ரியல்லாம் கிடையாது. அவங்களுடைய கோழி சில பேர் இப்போது ஒருத்தர் உதாரணத்துக்கு ஒரு அலாக் பிடிச்சி சைடு பிடிச்சி அலாக் பிடிச்சி சண்டை போகிற சேவல் இருந்துச்சுனாக்கா அவங்க கோழிக்கு கல்வா மாட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா பறக்கக்கூடியது இருக்கும். அதே சில கோழிங்க வந்து அலாக்கே பிடிச்சாலும் இந்த ஸ்கின்னை மட்டும் பிடிக்கும், தோல் பிடிச்சா மட்டும் அடிக்கும், முடியை பிடிச்சி அடிக்காது சில சேவலுங்க. அப்போ அந்த மாதிரி முடியை பிடிச்சா அடிக்காத சேவலுங்களுக்கு போட்டோம்னாக்கா கல்வாவுக்கு ஆப்போசிட்டு அல்வாவாயிடுவார். ஓகேவா? இது ஒரு ப்ளஸ் இருக்குதுங்களா? அதே மாதிரி இந்த கல்வா இருக்கிற சேவல் கோழிங்க இயற்கையிலேயே உடல் உறுதி கொஞ்சம் கூட இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும். உடல் அழுத்தம், உடலுடைய ஃபிட்னஸ்ஸு, உடல் ஷேப்பு பார்க்கும்போது மற்ற நார்மல் சேவல் கோழிங்களை விட கல்வா இருக்கிற சேவல் கோழிங்க கொஞ்சம் ஒரு 2 பாயிண்ட் மேலே அதிகமாக தெரியும், கெப்பாசிட்டியாகவும் கம்பீரமாகவும் தெரியும். ஏன்னா இப்போ சிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா முடியோடு இருக்கும். பெண் சிங்கத்துக்கு முடி இருக்காது, லைட்டாக இருக்கும், அது பார்க்கறதுக்கு நார்மலாக தெரியும். ஆனால் இந்த ஆண் சிங்கத்துக்கு முடியெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி இருக்கும்போது பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பயங்கரமாக கொடூரமாக இருக்கும், ஐயோ ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இதுவும் பார்க்கும்போது கொஞ்சம் கொடூரமாக டேஞ்சராக தெரியும். அது இல்லாமல் சில பேருக்கு வந்து கல்வா மட்டுமே பிடிக்கும், கல்வா இருந்தால் தான் அது நல்ல கோழி, இல்லைன்னா இல்லை நான் சரியில்லாத கோழின்றாங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஃபுல்லாக கல்வாவாக இருக்கும். சேவல் பொட்டை வெடை குடை பார்த்தீங்கன்னா எல்லாமே சுத்த கதரில் கல்வாவாக மேய்ங்க. இப்போ 10 15 18 பொட்டைங்க நம்ம வீட்டில் வெளியில் மேய்ங்க. அதில் ஏதாச்சும் ஒரு பொட்டையை பார்த்துட்டு இன்னொரு பொட்டையை பார்த்தோம்னா இதுவா அது, அதுவா இதுன்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக கல்வாவாக இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கடலூர் கல்வா கடலூர் கல்வான்ட்டு. அந்த கடலூர் கல்வாலாம் நம்ம வீட்டிலேருந்து போனது தான், புரியுதுங்களா? நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க கடலூர் கல்வான்ட்டு. இப்போ கடலூர் கல்வான்னு எப்படி பேர் வரும்னாக்கா, அவர் எங்கேருந்தோ வந்திருப்பார், நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை எடுத்துகிட்டு போயிருப்பார், இல்லை நம்ம பொருளை வந்து வேறு யார்ட்டா கொடுத்தது அவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவங்கள்ட்ட இப்போ யாராச்சும் கேட்டால் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தேனாக்கா கடலூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், இது கடலூர் கல்வா. கடலூர் கல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனேஜ் கிடையாது, இதுதான் இந்த மாதிரி தான் அதுக்கு வந்து பேர் வந்துச்சு. கடலூர்லேருந்து யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு வந்துருக்கிறாங்க, அதை வந்து கேட்கும்போது கடலூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், இது கடலூர் கல்வா அப்படின்ற மாதிரி கடலூர் கல்வா கடலூர் கல்வான்ட்டு ஃபேமஸ் ஆகி போச்சு, புரியுதுங்களா? அதே கடலூர் கல்வா முக்கால்வாசி நம்ம வீட்டிலேருந்து போனது தான் வெளியில், புரியுதுங்களா? அப்போ நிறைய இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் இஷ்டத்தில். அதாவது எல்லா கோழியுமே பார்க்குறதுக்கு அச்சு அடிச்ச மாதிரி ஒரே மாதிரி நல்ல டபுள் பூட்டில் நல்ல ஃபிட்னஸில் நல்ல ஷேப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வச்சுருந்தேன் ஃபுல்லாகவே. அப்போது அந்த சீசன் நமக்கு வந்து கல்வா தான் எப்போவுமே. கல்வா வீட்டில் இருக்கணும். கல்வா அதாவது நம்ம பிடிச்சோன்னே கல்வா இல்லையா, கல்வா இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது ஹல்வா இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்குன்ற மாதிரி கல்வா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அப்போது கல்வா இருக்கிற கோழிங்களுக்கு உடல் ரீதியாக உரப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஆப்போசிட்டு அடிச்சதுன்னா அதை வாங்கி வைக்கிற தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அந்த கல்வா இருக்கிற சேவல் கோழிங்களுக்கு இருக்கும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? மற்ற கோழிங்களுக்கு இருக்கும், இல்லாமல் கிடையாது. ஆனால் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து களத்துலலாம் பார்த்துருப்பீங்க, கல்வா இருக்கிற சேவலுங்க முக்கால்வாசி ஆப்போசிட் அடிக்குதுன்னா வாங்கி தாங்கி வச்சிக்கிற ஒரு கெப்பாசிட்டி வந்து அந்த கல்வா சேவலுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த கல்வா சேவலுடைய கால் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் கல்வா இருக்கிற சேவல் கோழிங்களுக்கு கால் வந்து நல்லா கொஞ்சம் உருட்டை பெரிய காலாகவும் லைட்டாக பட்டி போட்ட காலாகவும் இருக்கும். முள்ளும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் உடையாது. முள்ளும் இருக்கும், முள்ளும் நல்லா முள்ளுனா நல்லா கொஞ்சம் மொத்தமாகவே வரும். நான் சொல்கிறது எப்படின்னா பழங்கால ஒரிஜினல் கல்வா சேவல் கோழிங்களுக்கு இருக்கிறது நான் சொல்கிறேன். இப்போ வந்து நிறைய எல்லாம் மிக்ஸ் பண்ணி சந்துலேயும் சந்தையிலையும் எங்கெங்கே போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால கல்வா இருக்குது, கால் இல்லை, கால் இருக்குது, முள் இல்லை, உடல் இருக்குது, ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பியூர் கல்வா சேவல், பியூர் கல்வா பொட்டையும் போட்டு நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா அதோடைய வழிகாலில் கல்வாவாக இருந்துச்சுன்னா அதுக்கு வர பிள்ளைங்க எல்லாமே கல்வாவாக வரும். அப்போது அது பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகாக இருக்கும். இப்போ அது இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்த கல்வாவுக்கு தனித்தனி பேர் இருக்கும். அரைகல்வான்னு இருக்கும். அரைகல்வான்னா இந்த கல்வா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ட்ரீம் பண்ண மாதிரி இருக்கும்னு வச்சுக்கலாம். அது வந்து அரைகல்வான்னுவோம். அதே மாதிரி ஃபுல் கல்வா இருக்கும். அது வந்து நம்ம பார்க்குறதுக்கு பேய் மாதிரி இருக்கு, அப்போ என்னடா பேய் மாதிரி இருக்கணும், அப்போ அதுக்கு வந்து நம்ம காட்டேரி கல்வா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருப்போம். கல்வாவே அந்த மாதிரி இருக்கும்ன்ட்டு. இப்போ அந்த காட்டேரி கல்வா லைனில் வந்து ரொம்ப சிறப்பான சேவலுங்க. கோழிங்கெல்லாம் வந்து சண்டை போட ஆரம்பிச்சுனாக்கா விட்டு விட்டு கொடுக்கவே கொடுக்காது. சப்போஸ் அடிக்கவே முடியல, அடித்து வாங்கி வாங்கி பழுத்து போச்சு, ரெக்கெல்லாம் தொங்கி போச்சுன்னா கூட ஓடவே ஓடாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கே வந்து பார்க்குறதுக்கு சில நேரம் கடுப்பாயிடும். அடப்பா என்னடா இது எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்குதுங்க, வீணாயிடுச்சுன்னா பொருள் வீணாயிடுமே, டேமேஜ் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு கடுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு கல்வா கோழிங்க வாங்கி வைக்கிறதுல கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கல்வான்னா ஏதோ மிக்சிங் போல இருக்குது, கிராஸு ஃபேன்சி கோழி மாதிரி இருக்குது, வேணாம் அப்படின்வாங்க. ஆனால் கல்வாவுடைய உண்மையிலேயே நல்ல சேவல் கோழிங்க நல்ல கண்டிஷனில் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கல்வா கோழிங்க பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரீடிங்க்கும் சரி, களத்துக்கும் சரி, வீட்டுக்கும் சரி, ஷோவுக்கும் எல்லாத்துக்குமே வந்து கல்வா சேவல் கோழிங்க பெஸ்ட்டு. அவ்வளோ சீக்கிரம் கல்வா கோழிங்க விட்டு கொடுக்காது. அதனால் நீங்கள் வந்து மண்டே போட்டு குழப்பிக்காதீங்க. கல்வா கோழியா ஓகே, கல்வா வந்து நல்லது, உடல் உறுதியோடு இருக்கும், தாங்கி வைக்கிற மன உறுதி இருக்கும், அடிக்கிற ரிப்பீட் அடிக்கிற எய்மிங்கும் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருந்த ஒரு கல்வா சேவல் ஒரு 11 வயசு இருக்கும். 11 வயசுலேயும் பந்தயம் அடிச்சுது அந்த கல்வா சேவல். காரணம் என்னென்னா பழைய டைப் சேவல் கிட்டத்தட்ட ஒரு 15 சைஸ் தான் இருக்கும். அந்த சேவலே வந்து ஒரு 15 சைஸ் தான், அது கூட கம்மியாக தான் இருக்கும் போல இருக்கு. நல்ல டபுள் பாடியில் சட்டி மாதிரி நல்ல நல்ல மொத்த மொத்தமான காலை போட்டுக்கிட்டு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 11 வயசுலேயும் களம் பறந்து பந்தயம் அடிச்சுது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை தண்ணிக்கெலாம் அடித்து ஆப்போசிட்டு அப்படி அடித்தோடனே ஆப்போசிட் அப்படி பல்ட்டி அடிச்சுக்கிட்டு போய் பொத்துன்னு வந்தது கீழே.
காரணம் என்னென்னா, பழைய டைப்பு கல்வா சேவல் கதிர் ஜாவால் ரொம்ப அழகாக அமைப்பாக இருக்கும், நம்மகிட்ட இருந்துச்சு. அப்புறம் நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணார், இந்த சேவலை கூட எனக்கு பிரீடுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போனவர் திருப்பி வரல, பொருள் வரல, அவரும் வரல. ஆனால் அவர் அதை ஒரு பக்கமாக சேஃப்டி பண்ணிட்டார். நமக்கு தெரியும், நம்மளும் சரி ஓகே விட்டாச்சு. ஓகேங்களா? அது மாதிரி கல்வா பொருள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். கவலைப்படாமல் தைரியமாக வாங்கி வளங்க. அதுக்கோசரம் வந்து நீங்கள் எங்கேயாச்சும் போய் கல்வா இருந்தால் மட்டுமே போதும், தாதாபாய் சொல்லிட்டாரு நல்ல சேவல் கோழி வாங்கிக்கணும் வந்துடலாம்னு சொல்லிட்டு எங்கேயா போய் டோக்கலா ஏகலா வாங்கிட்டு வந்துட்டு, இந்த போந்தா கோழி நடுவு எல்லாம் கல்வா இருக்கும், அதை போய் வாங்கிட்டு வந்துட்டு கல்வா கோழிங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஒரிஜினல் வெப்பூர் கோழிங்க, சுத்தமாக மேலேருந்து அப் டு டவுன் வரைக்கும் எல்லா அமைப்பும் அம்சம் அட்டகாசமாக இருக்கிற சேவல் கோழிங்களை வாங்கி செட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கோழிங்க செட் பண்ணுறவங்க இந்த வாய் சுத்தமாக இருக்கணும். வாய் சுத்தம்னாக்கா நல்லா சாப்பிட்டுட்டு பழ தேய்ச்சிட்டு கழுவி கழுவிட்டு வர வாய் சுத்தம், அந்த சுத்தம் கிடையாது. அது ஒரு சுத்தமாக இருந்தாலும் நமக்குன்னு பாஷை இருக்குல்ல, வெப்பர் கோழி வளர்க்குற பாஷையில் வாய் சுத்தம் அப்படின்னா வாய் தொட்டாடி போட்டாடி தொட்டாடி போட்டாடி இருந்தது இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் அந்த ஒரு விஷயம் இருக்கணும். இருந்தால் தான் வந்து முக்கால்வாசி நல்லா இருக்கும். நல்லா ஒரு போர்த்திறன் சண்டைத்திறன் எல்லாமே வந்து இருக்கும், முந்திக்கிட்டு சண்டை போடும். புரியுதுங்களா? அதனால் சுத்தமான பொருளுங்களை செட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். ஓகே, அதனால் கல்வா கோழியை பற்றி கவலையப்படாதீங்க. Galwa is the best. Okay, bye bye. நான் உங்கள் தாதா பாய்.